Hi, welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு purse பண்ணலாங்க. எந்த கட்டிங்கும் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு துணி மட்டும் இருந்தால் போதும் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இன்னொரு purse பண்ணலாம். இது வந்து பழைய ஃப்ராக் தாங்க. ஜிப்பு நல்லா இருக்குது, ஆனால் இது பத்தாத குட்டி ஃப்ராக் தான். ஃப்ராக்கோட பேக் போர்ஷன் மட்டும் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. பின்னாடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கொயர் ஷேப்போ இல்லை ஆஃப் சர்க்கிள் ஷேப்போ அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஏன்னா நம்ம purse பண்ணுறதுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா ஜிப்பு தான் அட்டாச் பண்ணோம். இதில் அந்த மாதிரி எந்த வேலையுமே இல்லை. இந்த ஃப்ராக்லேயே நம்ம அட்டாச் பண்ணியிருக்கிறதுனால ஜஸ்ட் இதை நான் காமிக்கிற மாதிரி ஒரு ஆஃப் சர்க்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ண முடியாத பத்தாத ஃப்ராக் தாங்க எடுத்திருக்கேன். அதில் வந்து ஜிப் நல்லா இருந்ததுன்னா அதை நம்ம எப்போவுமே கட் பண்ணி எடுத்து வேறு பர்ஸோ இல்லை பேக்கோ பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே அந்த பீஸை அப்படியே யூஸ் பண்ண போகிறோம். தனியாக ஜிப்பு எடுக்காமல் அந்த பேக்கில் இருக்க அந்த போர்ஷனை அப்படியே நம்ம எடுத்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் சர்க்கிள் மாதிரி இதை மார்க் பண்ணி இப்போ கட் பண்ணிக்கலாங்க. இந்த ஷேப் மார்க் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன தட்டு ஒன்று எடுத்து இப்படி சென்டராக வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஆஃப் சர்க்கிள் மாதிரி தான் வரைய போகிறோம். இந்த மாதிரி பாதி வட்டமாக வரைய போகிறோம். அதுக்கு இப்படி நான் காமிக்கிற மாதிரி அரை வட்டமாக வரையறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன பிளேட் ஒன்று எடுத்து அதோட பாதி போர்ஷன் மட்டும் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பீஸை வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் தான் கட் பண்ணணுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதோட நல்ல சைடு வந்து உள்ளே இருக்க மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இப்படி போட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை மட்டும்தான் தைக்கணுங்க. இந்த ஒரு ஓரம் மட்டும் தைக்கணும். அதுக்கு முன்னாடி ஜிப்பை வந்து சென்டராக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பனாக வச்சுக்கோங்க. நம்ம இந்த ஒரு ஓரம் தச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த துணியோட நல்ல சைடு வந்து வெளியே திருப்பறக்காக தான் அந்த ஜிப்பு வந்து கொஞ்சம் ஓப்பனில் வைக்க சொன்னாங்க. இந்த மாதிரி பாதியாக வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி திருப்பினோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் மீதி பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து இப்போ நான் காமிக்கிற அளவு இருக்க மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி லாங்காக இருக்க மாதிரி ஒரு சின்ன பீஸ் பார்த்து எடுத்துக்கோங்க, அதே அளவு இருக்க மாதிரி. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பீஸ் வந்து நான் காமிக்கிற மாதிரி இதை ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த பீஸ் வேணுன்னா பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ரெண்டு ஓரமும் ஃபோல்டு பண்ணி எகைன் ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரெண்டு பீஸு தெரியாமல் உள்ளே மடிச்சுட்டு திரும்ப ஒரு மடிப்பு மடித்து ஒரு ஓரமாக தச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரியே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா அந்த மெயின் கிளாத்து, அந்த துணியில் தான் வச்சு நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்போ நம்ம தச்சோம் இல்லைங்களா அந்த சின்ன பீஸை வந்து இந்த துணியோட நல்ல சைடு இருக்குல்ல உள்ள, அதில் தான் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம ஹேண்டில் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு தாங்க. இந்த பீஸை இப்படி ஃபோல்டு பண்ணி இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த இடத்துல கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. உள்ளே இருக்க மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே இந்த பீஸை மேலே போட்டு அப்படியே இந்த ஓரம் ஃபுல்லாக தைக்கணுங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஆஃப் சர்க்கிள் ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே தைச்சிக்கணும், அவ்வளோதான். நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது இந்த ஹேண்டில் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் அந்த ஜாயின் பண்ணும்போது மட்டும்தான் ஸ்டிச் ஆகணும். சைட்ல எல்லாம் பாருங்கள் ஸ்டிச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அந்த பீஸை நல்லா உள்ளே தள்ளி விட்டு இந்த ஓரங்களில் மட்டும்தான் தையல் விழுகணுங்க.
இப்போ கரெக்டாக அந்த கர்வாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்ஷனில் மட்டும்தான் நமக்கு தையல் விழுகணும். உள்ளே இருக்க அந்த ஹேண்டில் பீஸில் தையல் விழக்கூடாது. நம்ம ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணும்போது மட்டும்தான் ஸ்டிச்சஸ் விழுகணும். மீதி அப்படியே அந்த கர்வ் போர்ஷன் ஃபுல்லாக அப்படியே அந்த ஓரமாக அப்படியே தச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த வளைவாக இருக்க பகுதிகளில் வந்து சும்மா கொஞ்சம் சின்ன சின்ன கட் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இது நல்ல சைடு வெளியே திருப்பும் போது அந்த ஷேப் கரெக்டாக வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன கட் கொடுத்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த ஜிப் ஓப்பன் பண்ணியிருந்தோம்ல, அந்த கேப் வழியாக அந்த பீஸோட நல்ல சைடு வந்து வெளியே இப்படி திருப்பி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மினி பவுச் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம காயின் பர்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட வீட்டு சாவி, வண்டி சாவியெல்லாம் இதில் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நீட்டாக சிம்பிளாக வெறும் வீட்டில் இருக்க பழைய ஃப்ராக்கை வச்சு எந்த வித செலவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிட்டோம். நமக்கு கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஏதாவது காயின் வேணும்னா போய் பர்ஸில், பெரிய பர்ஸில், பேக்லலாம் தேடிட்டுருப்போம். இந்த மாதிரி குட்டியாக இதுக்குன்னு ஒரு காயின் பவுச் பண்ணிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு வேணுங்கும் போது காயின்லாம் அதில் ஈஸியாக எடுத்துக்கலாம். எப்படி பார்த்தீங்களா, யூஸ் பண்ண முடியாத ஃப்ராக்கை வச்சு இப்போ யூஸ்ஃபுல்லாக ஒரு காயின் purse ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு purse ரெடி பண்ணலாங்க. எந்த கட்டிங்கும் இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். நான் காமிக்கிற அளவு இருக்க மாதிரி ஒரு வேஸ்ட்டு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் இருக்க நீள அகலம் இருக்க மாதிரியே பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ இதே அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு பேக் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கிளாத் பேக் கண்டிப்பாக இருக்குங்க, நான் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த மாதிரி பேக் ஒன்று எடுத்துகிட்டு நான் இந்த பீஸ் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மெயின் துணி, இந்த துணியோட அளவு இருக்க மாதிரி இந்த பீஸை நம்ம எடுத்துக்கலாம். இந்த பேக்கோட பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேக்கோட ரெண்டு சைட்லேயுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு லென்த்தான பீஸாக கிடைக்கும். நமக்கு தேவையான அளவு இருக்க அந்த துணியோட அளவு இருக்க மாதிரியே இந்த பேக்கும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு சைட்லேயும் கட் பண்ணதுக்கப்புறம் லென்த்தான அந்த பேக்கோட பீஸ் எடுத்துக்கலாம். அந்த பீஸ்க்கு மேலே இப்போ இந்த மெயின் துணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த துணியை அப்படியே அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. நான் காமிக்கிற மாதிரியே அதே அளவு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரான போர்ஷன்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாங்க. எந்த பேக் வேணால் எடுத்துக்கலாங்க. ஷாப்பிங் பேக், அரிசி பை எது வேணால் எடுத்துக்கலாம். நம்ம மேலே வச்சுருக்கோம்ல அந்த துணியோட அளவு இருக்க மாதிரி பார்த்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதுக்கு மேலே வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் அரிசி பை கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதே அளவுக்கு வச்சுட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பீஸ் பார்த்திங்களா, இதோட 4 ஓரமும் தச்சு எடுத்துக்கலாங்க. இந்த 4 ஓரம் மட்டும் அப்படியே தச்சுக்கலாம். மடிச்செல்லாம் தைக்க வேணாம், நீங்கள் அப்படியே தையல் மட்டும் போட்டால் போதும். இப்போ நான் காமிக்கிற மாதிரியே கீழே இருந்து இந்த துணி கீழே இருந்து ஒரு 4.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒரு 4.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதை அப்படியே மடிக்க போகிறீங்க. அந்த 4.5 இன்ச் மார்க் பண்ணோம்ல, அதே அளவுக்கு துணியை வந்து மடிக்கணும். ரெண்டு சைடும் ஈவனாக இருக்க மாதிரி மடிச்சுட்டு மீதி போர்ஷனை இப்போ நான் காமிக்கிற மாதிரி அந்த மீதி போர்ஷனை வந்து அப்படியே இந்த பீஸ்க்கு மேலே வைக்கிறீங்க. நான் திரும்ப காமிச்சிருக்கேன், பொறுமையாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் தைக்கலாம். இதை 4.5 இன்ச்சுக்கு மடித்ததுக்கப்புறம் அந்த மீதி போர்ஷனை அப்படியே இதுக்கு மேலே போட்டுட்டு இந்த ஓரமும் அந்த ஓரமும் தைச்சிடணுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட purse ரெடி ஆயிருங்க. இப்போ இதோட நல்ல சைடு வந்து அப்படியே நீங்கள் வெளியே திருப்பிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். இப்போ இந்த கார்னர் அந்த எட்ஜஸ்லாம் பார்த்தீங்களா கரெக்டாக எடுத்து விட்டுருங்க. இந்த ஓரத்துலையும் அந்த ஓரத்துலையும் கரெக்டாக அந்த கார்னர்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுருங்க.
இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இன்னொரு ஓப்பன் இருக்குது. அந்த வழியாகவும் அந்த பிசுரெல்லாம் உள்ளே தள்ளிட்டு இப்படி நான் காமிக்கிற மாதிரி ஜஸ்ட் இப்படி ஒவ்வொரு கார்னர்லேயும் எடுத்துட்டிங்கன்னா போதும். அவ்வளோதாங்க, நம்மளோட purse ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வேறு எந்த கட்டிங் எதுவுமே பண்ணல. இந்த ஓரமும் அந்த ஓரமும் தச்சுட்டு நல்ல சைடு வந்து வெளியே திருப்பணும், அவ்வளவுதான். அந்த கார்னரில் கரெக்டாக எடுத்து விடணும். அந்த ஒவ்வொரு கார்னர்லேயும் கரெக்டாக அந்த எட்ஜஸ்லாம் கரெக்டாக எடுத்து விட்டால் போதும். சூப்பரான ஒரு purse ரெடி ஆயிடுச்சுங்க. இது இப்படிங்கிறதுக்குள்ள ரொம்ப சீக்கிரம் ரெடி பண்ணிட்டோம். நம்ம எந்த கட்டிங் எதுவுமே போடலை, ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக பண்ணிட்டோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு என்ன வேணால் நீங்கள் வச்சுக்கலாம், பட்டன் வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வெல்க்ரோ தான் அட்டாச் பண்ணியிருக்கேன். வெல்க்ரோ வச்சு ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சீக்கிரத்துலேயே பண்ணிட்டோம். அந்த purse ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. நான் இதெல்லாம் 5 நிமிஷத்துக்குள்ளே தச்சு முடிச்சிட்டேன். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, ரொம்ப சீக்கிரம் ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். யார் வேணால் தைக்கலாங்க. இப்போ உங்களுக்கு சும்மா ஓரம் மட்டும்தான் அடிக்க தெரியுமா? நீங்கள் கண்டிப்பாக தைக்கலாம். எந்த கட்டிங்கும் இல்லை. நான் காமிக்கிற அளவு இருக்க மாதிரி ஒரு துணி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப சீக்கிரமாகவே ஈஸியாகவே நம்மளே ஒரு purse மேக் பண்ணால் எவ்வளோ நல்லா இருக்குங்க. சும்மா கிழிஞ்ச துணி பழைய துணி தைச்சிட்ருக்கிறக்க இந்த மாதிரி நீங்களே உங்கள் கையாலேயே ஒரு purse வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. யாருக்காவது கிஃப்ட் கூட பண்ணலாம், ரிட்டன் கிஃப்டாக கூட கொடுக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வெல்க்ரோ எப்படி அட்டாச் பண்ணணும்னு காமிக்கிறேங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல வெல்க்ரோ வருமோ அதை கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த 2 பீஸில் ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி எக்ஸ் மாதிரி அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வேணால் நீங்கள் தைக்கலாம். பாக்ஸ் மாதிரி தைக்கலாம், இல்லை இந்த இன்டூ மாதிரி இப்படி நான் காமிக்கிறேன் பாருங்கள், இப்படி கிராஸ், இந்த பக்கம் ஒரு கிராஸ் அந்த பக்கம் ஒரு கிராஸ் மாதிரி இப்படி கூட நீங்கள் தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெல்க்ரோ ரொம்ப ஈஸியாக அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சைடு அட்டாச் பண்ணியாச்சு, இன்னொரு சைடும் அதே மாதிரி தாங்க அட்டாச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி மார்க் பண்ணிக்கலாங்க, எந்த இடத்துல வருதுன்னு மார்க் பண்ணிவிட்டு இப்போ அந்த பீஸை வந்து நான் காமிக்கிற மாதிரி இந்த பீஸை வந்து மடிக்கணுங்க. ஏன்னா அடியில் இருக்க துணி வந்து தள்ளி வச்சுட்டு அதில் தையல் விழக்கூடாது. அந்த பீஸ் வராமல் இதை மடிச்சுட்டு இந்த மேலே இருக்க இந்த கிளாத்தில் மட்டும் தையல் விழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி அந்த பீஸை வந்து தச்சு எடுத்துக்கலாம். அடியில் இருக்கிற அந்த துணியில் வந்து தையல் விழுகாமல் மேலே இருக்க அந்த துணியில் மட்டும் தையல் விழுகிற மாதிரி அப்படியே ஓரமாக தச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட purse ரெடி ஆயிடுச்சு. எந்த கட்டிங்கும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக நம்மளே சூப்பராக ஒரு purse ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த பர்ஸ்க்கு மேலே வந்து லேஸ் இல்லை வேறு ஏதாவது ஃப்ளவர் எதாவது அட்டாச் பண்ணலாங்க. டெக்கரேட்டிவாக பார்க்க சூப்பராக இருக்கும். உங்களோட க்ரியேட்டிவிட்டி. நான் இதில் வந்து ஒரு ஃப்ளவர் ஒன்று அட்டாச் பண்ணியிருக்கேன். வெறும் ஊசி நூல் மட்டுமே வச்சு கையில் தைச்சிருக்கேன். அந்த ஃப்ளவரை ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அவ்வளோதாங்க, நம்மளோட purse ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.